சிறு செல்லா சிறுவே செல்லா ஹாய் சைடு காய் வாங்க. அண்ணா நேச்சர் தங்கச்சி வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சைடு காய் நலமா? நல்லா இருக்கேன் தங்கச்சி. சிறுவே செல்லா காய் நேச்சர் தங்கச்சி சாப்பிட்டாச்சு? ஆமாம், இன்னைக்கு எல்லோரும் கடையில் சாப்பாடு, chicken biryani. Like done, thank you. சாப்பிட்டீங்களா? My brother how are you? Happy new year. உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் சிஸ்டர். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நேற்று நியூ இயர் எல்லாம் எப்படி போச்சு? நல்லா போச்சு சிஸ்டர். பாய். அனைவருக்கும் நியூ வாழ்த்துக்கள். வாங்க, welcome to my channel V M S vlogs. எல்லாருக்கும் புது வருடம் எப்படி போச்சு சொல்லுங்கள். வாங்க, welcome to my channel V M S vlogs. வாங்க, சைலண்ட் வச்சுலாம் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாரும் சேனலை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. அனைவருக்கும் மாலை வணக்கம். வாங்க, welcome to my channel V M S vlogs.
வாங்க ரேகா சிஸ்டர் வாங்க. Like to thank you. Happy new year. நேற்று சொல்ல முடியல, அதனால் இன்றைக்கி உங்களுக்கு ஹேப்பி நியூ இயர், புத்தாண்டு வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? எப்படி, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை? ஹேப்பி நியூ இயர் சகோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? Happy new year sister. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? நான் நலம் சகோ. இன்னும் தான் சாப்பிடணும். அப்படியா? எல்லோரும் நலம். ஓகே, thank you. மிக்க மகிழ்ச்சி. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகிட்டு? மணி மூன்றரை ஆயிடுச்சு.
வாங்க, welcome to my channel V M S vlogs. வாங்க, சைலண்டாக வச்சுக்காம இறங்கி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாரான சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. ஓ, லேடிஸ் ஃபிங்கர் சாம்பாரா ஆர் பொரியலா? கேரட் பொரியலா? Okay okay. வெண்டைக்காய் சாம்பார், கேரட் பொரியல். ஓகே, வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல். நம்ம வீட்டில் இன்னைக்கு ஆசைப்பட்டாங்க பிரியாணி சாப்பிடணும் அப்படின்ட்டு. அதனால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பிரியாணி எல்லாருக்கும் வாங்கியாச்சு கடையில். ஆமாம், எல்லாருக்கும் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி. வாங்க, welcome to my channel V M S vlogs. கொஞ்சம் வேலையாக போகிறேன் வந்துட்டு இதுதான் சாப்பிடணும். யூடியூப்பு கமெண்ட்ஸை பார்த்து ரெடி பார்த்து இருந்தால் உங்களுக்கு இருந்துச்சு, அதான் வந்தேன். அப்படியா சிஸ்டர்? Okay okay. வேலையை போகிறீங்களா? யூடியூப்பில் பார்த்துன்னு வந்தேன். நானே போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு லைவ். ஆமாம், எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு ரெண்டு வாரத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்றைக்கி தான் கொஞ்சம் டைம் கிடச்சிது, அதனால இன்றைக்கி போட்டேன். இல்லைன்னா எதுவும் போட்டிருக்க மாட்டேன். உங்கள் வீடியோஸ் எல்லாம் சூப்பர் சார், மிக்க மகிழ்ச்சி சிஸ்டர். ஓ, நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்களா? திடீர்னு பார்த்ததுனால வந்தீங்களா? ஓகே, மிக்க மகிழ்ச்சி. நானே போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆமாம், இன்றைக்கி டைம் கிடச்சிது, அதனால சரின்னு போடுவேன். இல்லைன்னா இந்த டயத்துக்கு போட மாட்டேன். சரி, டைம் கிடைக்கும் போது போட்டு பார்ப்போமே அப்படின்னு போட்டேன். அவ்வளோ. ஓகே, மிக்க மகிழ்ச்சி. வாங்க, welcome to my channel V M S vlogs. நீங்கள் ரேகா வேர்ல்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இருக்கீங்க சார். ஆமாம், ரேகா வேர்ல்டு பண்ணியிருக்கேன். அன்பு விழிகள், அன்பு விழிகள் தான் அதிகமாக வருது. ரேகா வேர்ல்டு அன்பு விழிகள், அன்பு விழிகள் தான் அதிகமாக வருது எனக்கு. அது உங்கள் சேனல் தானே? ஹாய், வாங்க காஸ். ஹாய் ஜெகநாதன், வாங்க. Welcome to my channel. வாங்க, welcome brother. எப்படி இருக்கீங்க? நலமா சாப்பிட்டீங்களா ஜெகநாதன் ப்ரோ?
என்ன ஊர்? தூத்துக்குடி ப்ரோ. நீங்கள் எந்த ஊர் ஜெகநாதன் ப்ரோ? தூத்துக்குடி. நீங்கள் எந்த ஊர் தோசை ஜெகநாதன்? நோ சேனலா? அப்படியா? ஓகே ஓகே, சேனல் கிடையாதா நீங்கள்? Okay, thank you. ஓ அப்படியா சகோ. ரேகா வேர்ல்டு அவ்வளோவா வியூஸ் போகாது இருக்குது. ஆனால் அன்பு அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணுறேன் சகோ. அப்படியா? ஓகே ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் அன்பு விழிகள் தான் எனக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வருது அதிகமாக. திருநெல்வேலிக்கு, திருச்செந்தூருக்கு இங்கெல்லாம் ஊருக்கு ஒரு ட்ராவல் பண்ணியிருந்தீங்கல்ல, ட்ராவல் பண்ணும்போது ஏகப்பட்ட வீடியோ போட்டிருந்தீங்க. அது ஃபுல்லாகவே எல்லாமே வந்து எனக்கு ரேகா வேர்ல்டு அன்பு விழிகளில் தான் வந்துச்சு. திருநெல்வேலி, திருச்செந்தூர், மணப்பாடெல்லாம் போனீங்கல்ல, அந்த டூரு, அந்த ஊ வீடியோ ஃபுல்லாக எல்லாமே அன்பு விழிகளில் தான் வந்துச்சு. ஓ அப்படியா சகோ, சூப்பர். ரேகா வேர்ல்டு இதையும் பார்த்து இருக்கிறீங்க சகோ. அப்படியா? அது பார்த்துருக்கேனா? ஓகே ஓகே, ரெண்டும் உங்கள் சேனல் தானே? ஓகே. ஆனால் ரேகா வேர்ல்டு தான் நான் உங்களுக்கு இது பண்ணேன். ஆனால் அதிகமாக வர்றது அன்புவிழிகள் தான் வருது. வாங்க, welcome to my channel V M S vlogs. வாங்க, சைலண்டாக கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாரும் சேனலை பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க ஒருவரை. அனைவருக்கும் மாலை வணக்கம். லைக் மூணு, thank you sister. Okay, மகிழ்ச்சி. ஓ, இது உங்கள் சேனல் தானா? Okay okay. R R four எம்மா? Okay okay. இப்படி ஒரு சேனலை வச்சு என்னால் ரன் பண்ண முடியல. நீங்கள் மூணு சேனலை வச்சு எப்படி தான் ரன் பண்ணீங்க சிஸ்டர்? நல்லா ரெண்டு மூணு சேனலை வச்சு எப்படி தான் ரன் பண்ணாங்க தெரியலையே. ம்.
ரெண்டும் இப்போது ஸ்ட்ரிக்காக இருந்துச்சு, அதான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வியூஸ் போகலை. ஸோ அப்படியா? ஒன்று வச்சா நல்லா போகுது, ரெண்டு மூணு வச்சா வியூஸ் போக மாட்டேங்குது. ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, வர மாட்டேங்குது. சரி சரி சரி.